திணிக்காதே, திணிக்காதே, இந்தியை திணிக்காதே, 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 இந்தியே திணிக்காதே. ஹிந்தி வேணாம் போடா, ஹிந்தி வேணாம் போடா. போராடும், போராடும். தமிழ்நாடு உரிமைக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். விரட்டிடுவோம், விரட்டிடுவோம், மதவாத அரசியலை விரட்டிடுவோம், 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 மதவாத அரசியலை விரட்டிடுவோம். திணிக்காதே, திணிக்காதே, இந்தியை திணிக்காதே, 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 இந்தியே திணிக்காதே.
திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டில் கிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. வத்தலக்குண்டு வடக்கு ஒன்றிய செயலாளர் முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் I P Senthilkumar M L A, தலைமை கழக பேச்சாளர் ராஜ கம்பீரன் அபாஸ், இளம் பேச்சாளர் துரை தினகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பேசினர். முன்னதாக நிலக்கோட்டை ஒன்றிய செயலாளர் கரிகால பாண்டியன் தலைமையில் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் ஒரே சீருடையில் ஹிந்தியை எதிர்த்து ஊர்வலமாக வந்து பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றனர். பொதுக்கூட்டத்தில் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் மணிகண்டன், மாயக்கண்ணன், வத்தலக்குண்டு ஒன்றிய அமைப்பாளர் மகாமுனி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.